ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த சுடர் இருந்துக்கிட்டு அப்படியே சீனா போடுறான்னா கொஞ்சம் நெஞ்சமாக சீனா போடுறா, இவ்வளவு இஷ்டத்துக்கு அளந்து விட்றாங்க. யாராக இருந்தாலும் ஓரளவுக்கு தான் பொறுமையாக இருப்பாங்க. சொந்த பொண்ணாக இருந்தானே மருமகளாக இருந்தானே யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓவராக பண்ணால் யாராக இருந்தாலும் செம்ம கோவம் வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் நடக்குது இங்கேயும். கதிரேசன் ஒரு கட்டத்தில் பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாரு. ஏன்னா அடிக்கடி நிஷாவை சீண்டிக்கினே இருக்கா. ஏன்னா உண்மையான ரேணுகா அவங்களுடைய மக இருக்கா இல்லையா, அவளுக்கு நிஷாவை திட்டுறதோ அடிக்கிறதோ அவங்க அப்பாவே அடித்தா கூட பிடிக்காது. அப்படிப்பட்ட சுபாவம் இருந்த சின்ன வயசுலேருந்து அந்த சுபாவத்தோடயே வாழ்ந்த இந்த ரேணுகா எப்படி அவள் தங்கச்சியை வந்து அடிக்கிறது, அவளை ரத்தம் வர வைக்கிறது, காயப்படுத்துற மாதிரி பேசுறது, புண்படுற மாதிரி பேசுறதுன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணுவான். இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக டூ மச்சாக இருக்கே, இதுக்கு பின்னாடி என்னதான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்காரு. இதில் வந்து இவளை டீப்பாக வாட்ச் பண்ணணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் நம்ம தலையில் மிளகா அரைச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு நம்ம கதிரேசன். அதுக்கப்புறம் தான் இவளை பத்தின உண்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. யாரோ ஒருத்தரை பிஸ்னஸ் விஷயமா பார்க்கறதுக்காக போகிறாரு. அப்போ என் பொண்ணு திரும்ப வந்துட்டு அதனால ஸ்வீட் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்லயே வந்து ஆரம்பிச்சிடுறாரு. அந்த இதில் வந்து எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு என் பொண்ணு வந்ததுனால தான் எல்லாமே கைக்கூடி வருதுன்னு நினைக்கிறேன். என் மாப்பிள்ளையும் என் பேத்தியும் கூட வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் என் பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து காட்டினதும், என்னது இவ உன் பொண்ணா, அடப்பாவே நல்லா ஏமாந்துட்டுக்கிறியே, இதெல்லாம் உண்மையே இல்லை, இவ சரியான ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி, இவளை மாதிரி ஒரு ஃபோர் டுவெண்ட்டி உலகத்துலேயே பார்க்க முடியாது, இவ எவ்வளோ பெரிய கேக் மாதிரி கில்லாடி பில்லாடின்னு தெரியுமா, தெரியாமல் இவ்வளோ போய் வீட்டில் சேர்த்திங்கிறியே, உன் பொண்ணு உண்மையிலேயே இறந்துட்டாளா, இல்லை உன் இவளோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் செக் பண்ணியா, இவ யார் என்னன்னு தெரியுமானதும் எனக்கு தெரியாதே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னதும், யோ இது என் பொண்ணு தான், ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவர் சொல்லிட்டு கேட்க உடனே நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க, இவ உன் பொண்ணு இல்லைப்பா, சத்தியமாக சொல்கிறேன் உன் பொண்ணே இல்லை, நீ தான் தப்பாக புரிஞ்சுட்டு இருக்க, இதுக்கு மேலே இவ தான் உன் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உன்னை விட பெரிய முட்டாள் யாருமே இருக்க முடியாது, இவ பேர் சுடரு, இவ வந்து பெரிய திருட்டு கேங்கோட தலைவி இவ தான், இவளுக்கு வந்து சுயநினைவு இல்லாமல் இல்லை, எதுவும் இல்லாமல் இல்லை, இவங்க வந்து ஒருத்தரை கவர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா அதுக்கப்புறம் அவங்க அப்படியே உள்ள டீப்பாக இறங்கி எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி வேலை செய்வாங்க அவங்க மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக. அப்படிதான் உங்கள் மனசுலையும் இப்படி இடம் பிடிச்சி வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவங்க பண்ணுற ஃப்ராடு வேலையில் இன்டர்நேஷ்னல் லெவலில் இவங்களுக்கு லிங்க் இருக்குது, அது மூலியமாக தான் உங்களை ஏமாத்திருக்காங்க. யாருடைய வீட்டில் யாராச்சும் தொலைஞ்சிருக்காங்களா, யாராச்சும் காணாமல் போயிருப்பாங்களா, இறந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்து அது மூலியமாக அவங்கள மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணை வந்து செட் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு அவங்க சொத்து பத்து எல்லாத்தையும் ஆட்டையா போகிறதா இவங்களோட வேலை. அது தெரியாமல் இவளை வந்து கூட்டின்னு வந்து வச்சுன்னு நீ வந்து பெரிய இது மாதிரி என் பொண்ணு வந்துச்சு என் பொண்ணு வந்துச்சுன்னு சொல்லுங்கிற, வேணுன்னா உன்னை ஆதாரத்தோட காட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கே கூப்பிட்டு போய் அங்கே இருக்கிற எல்லாரையோட டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து சுடர் அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து மிஸ்ஸிங் அப்படின்னதும் அந்த பொண்ணோட ஃபோட்டோ காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதிரேசன் கேட்க அதுக்கப்புறமா அந்த ஃபோட்டோ எடுத்து காட்டினா தெரியுது அதில் இருக்குது அந்த சுடர் தான். அடிப்பாவி இத்தனை நாளாக ஏமாத்திரியாடி, உன்னை கொல்லாம விட மாட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு கொல்ல வெறியோட வந்துட்டு இருக்காரு நம்ம கதிரேசன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து சும்மா இருப்பாரா? அடிப்பாவி உன்னை நான் என்னடி பாவம் பண்ணேன், என் பொண்ணு மாதிரி இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக என் பொண்ணாவே நடிச்சு என் பொண்ணு மாதிரி இருந்து என் சொத்து பத்தெல்லாம் ஆட்டை போகிறதுக்காக நீங்கள் வந்த அப்படின்னு சொல்லிட்டு புலி புலி சொல்லிட்டு நாலு வைக்கிறாரு. அதுக்குள்ளே நம்ம விஜயந்துக்கிட்டு போலீஸ்க்கு போன பண்ணிடுறாரு.
இவளை மாதிரி ஒரு ஃப்ராடு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மாதிரி ஒரு அப்பாவியை ஏமாத்த உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, என்ன வேணா விட்டுரு, இந்த பிஞ்சு குழந்தை வந்து அவள் அம்மா இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கா, அதுக்கு காரணமும் நீ தான், நீ வந்து அவங்களோட பொண்ணுன்னு நினச்சி உன்னை கூட்டு வந்து கடைசியில் அந்த குழந்தைங்க கூட்டு வந்து இப்படியெல்லாம் ஆயிடுச்சு பார்த்தியா, அந்த பிஞ்சு மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தியா, திருடு திருடாம போ, அது வந்து தப்பு இல்லை தப்புன்னு நான் சொல்லன்னு வச்சுக்கோ, அது உன்னுடைய பர்சனல், அதில் நான் தலையிட மாட்டேன், அதுக்கு சட்டம் வந்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கோ, அதுக்கு வந்து நான் தலையிட மாட்டேன். ஆனால் என் பொண்ணு என்ன பாவம் பண்ணா, அவளை எதுக்காக ஏமாத்தினேன், எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவள் எல்லா உண்மையும் சொல்ல வரான். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நாங்கள் பணத்துக்காக தான் இப்படி பண்ணுறோம், ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் எல்லாரும் எனக்கு பிடிச்சிச்சு, நான் பண்ணுற சேட்டை குறும்பு எல்லாத்தையும் நீங்கள் எல்லாம் ரசிக்கிறதுனால எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிச்சு, இனிமேல் நான் இங்கே இருக்கேன், என்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்காங்க, இதுக்கு மேலே உன்னை இந்த வீட்டில் வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, படித்த பாம்பை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிற மாதிரி தான் கணக்காகும், அதுக்கப்புறம் நாங்கள் எந்த நேரமும் திக்கு திக்கு திக்குன்னு நினச்சினே இருக்கணுமா, நீ எந்த நேரத்தில் எங்கள் தலையில் கல்லை போட்டு சொத்து பத்தெல்லாம் ஆட்டையை போட்டு போய் யாருக்கு தெரியும், அதனால் ஒழுங்கு வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி இழுத்தால நான் போக மாட்டேன் போக மாட்டேன் நான் அங்கேயே உட்காந்துருக்கேன். உடனே போலீஸ் வந்து அவளை கழுத்தை பிடிச்சி தர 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 தரன்னு வெளியே இழுத்துன்னு போகிறாங்க. இதுக்கு மேலே நீ இங்கே வந்தான்னு வச்சுக்கோயேன் என்ன பண்ணுவேன், செருப்பால் அடிப்பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நிஷா ஒரு பக்கம் பயங்கரமாக கத்திருக்க. அதுக்கப்புறமா இந்த கதிரேசன் வந்துக்கிட்டு உன்னெல்லாம் மனுஷனை நினச்சி உன்னை வீட்டுக்கு கூண்டு வந்த பற்றியா ஏன் தப்புடி, உன்னெல்லாம் எதில் அடிக்கிறேன்னு தெரியாது, மரியாதை வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இழுத்துட்டு போக இவங்க பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இவ எவ்வளோ பெரிய ப்ராடு போட்டு நல்லா தெரிஞ்சிச்சுல்ல, அதனால தான். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்தால் நல்லாயிருக்கும், விஜயும் மல்லியும் சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேரது உறுதி தாங்க. அதை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.